சிவபுராணம் என்ன சொல்லுதுன்னா, அன்னை பராசக்தியின் ஒரு அவதாரமான சாமுண்டியின் பின்புறத்திலிருந்து தோன்றியவள் அன்னை வாராகி அப்படின்னு சொல்றாங்க. மாத்ருகா தேவியில ஒரு தேவி அன்னை வாராகி அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் அவளுக்கு பஞ்சமி வழிபாடு. ரத்த பீஜனை வதம் செய்யும் பொழுது ஒரு அன்னை வந்து இந்திராணி அவங்கள வெட்டுறாங்க, பிராமி வந்து மார்லயே எட்டி உதைக்கிறாங்க. அப்ப இந்த ஆறு பேரும் ஒண்ணு ஒண்ணு செய்யும் பொழுது வந்துகிட்டே இருக்கிறாங்க ரத்த பீஜன். அவனுடைய ரத்தத்திலிருந்து மீண்டும் மீண்டும் அரக்கன் பிறந்துகிட்டே இருக்கும் பொழுது அன்னை பாக்குறா. அப்போ அவ சண்டிகையை கூப்பிட்டு சொல்றா, நீ நான் ஒருத்தர் வதம் அப்படி செய்யும் பொழுது அதிலிருந்து வரும் ரத்தத்தை நீ உடனடியாக குடித்து விடு, அப்பதான் அரக்கன் மீண்டும் தோன்றாமல் இருப்பாள் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் இந்த மாத்ருகா தேவிகளும், நம்ம இப்ப சப்த கன்னியர்னு சொல்றோம், இவர்கள் அத்தனை பேரும் அன்னைக்கு போர் படையில் உதவியவர்கள். இவர்கள் அன்னை மூலமாக பிறந்தவர்கள். அன்னையின் ஒவ்வொரு இடத்திலிருந்து இவர்கள் அவதரித்தார்கள் தேவி பாகவதம் தேவி மகாத்மியமும் சொல்லும். ஆனா சிவபுராணம் ரொம்ப தெளிவா நம்மளுக்கு சொல்லும், அன்னை மா பார்வதியின் ஒரு அவதாரமான அப்படின்னு சொல்லி சாமுண்டியின் பின்புறத்திலிருந்து தோன்றியவள் அப்படின்னு சொல்லும். யார் என்ன சொன்னாலும் ஆறு மதமும், அதாவது ஆறு மார்க்கமும், புத்த மதத்திலேயும் இவ இருக்கா, வஜ்ர வாராகியா இருக்கா. அப்ப எல்லோருக்குமான தேவி, நமக்கான தேவி, நம் குழந்தைகளுக்கான தேவியும் இவள்தான் அன்னை வாராகி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.